ஏன்னா தலைவர் திருமா அவர்கள் தேசிய தலைவரிடம் பாடம் கற்பித்துக் கொண்டவர். அவரே சொல்லுவார், என் தாய்க்கு அடுத்த தாயாக என் தலைவனை பார்க்கிறேன் என்று பெருமிதத்தோடு சொல்லுகிற பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன் தலைவர் திருமா.
வாய்க்கு வரதெல்லாம் பேசக்கூடாது. ஒன்னு எழுத்து பேசினா எந்த கருத்துல எழுத்து பேசணுமோ பதில் தான் சொல்லணும். ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. விஜய் எழுத்து பேசினா திமுக கைக்கூலி, திமுக எழுத்து பார்த்தா ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. டேய், உங்களை ஒழிக்காம எங்க பாரு, சேட்டை தானே அதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஆண்மை இருந்தா.
தலைவர் திருமாவை இன்னொரு முறை நீ சீண்டி பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன் அண்டவாளம் தண்டவாளம் அத்தனையும் அவுத்து விட வேண்டிய சூழல் வரும்.
இடி அப்படின்னோடனே இங்கேருந்து மூணு வாட்டி இங்க பதறி போய் ஓடுனது யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே, சிஎம் அவர்கள் தானே.
சீமான ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான், யார் இல்லைன்னு சொன்னா மறுக்க முடியுமா? சாதி குடிபெருமை பேசுகிற அயோக்கியன் யார் தமிழ்நாடு? தமிழ் தேசியம் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரானதால் தேர்தலையும் நிற்க முடியாது, இந்த சட்டத்தின்படியும் நீ நடக்க முடியாது என்பதை தோலுரித்து காட்டியிருக்கிறார், ஒரு வகுப்படுத்திருக்கிறார். தேசிய தலைவனோடு மணிக்கணக்கில் நாள் கணக்கில் அவரோடு பழகி இருந்தால் உனக்கு அவருடைய சிந்தனை ஆற்றல் கொஞ்சமாவது உனக்கு தெரியும். நீ சில மணித்துளிகளில் சந்தித்து விட்டு வந்து தேசிய தலைவனை நீ வந்து பேசுவது என்பது சரியான அபத்தமான செயல் ஒன்று. ரெண்டாவது, அடுத்து ராசபக்சேவை எம்பிக்கள் குழு சென்று சந்தித்த போது ஒரு எம்பியாக அவர் போனதை ராசபக்சே கைகுலுக்கிட்டார். ஏனும் பிரபாகரனோட இருந்தால் உன்னையும் சுட்டு கொண்டிருப்பேன் நான். உடனே டிஆர் பாலுக்கிட்ட பார்த்து சொல்லியிருக்கிறாரு, இவர் வந்து அவங்க ஆளுலோ, அவனுக்கு எதிரி யார் என்பதை அவன் தீர்மானித்து வைத்திருந்தான், ஆனால் உனக்கு யார் துரோகி என்பதை இன்னும் தீர்மானிக்காமல் இருக்கிற, அதான் பிரச்சனை. நீ செஞ்ச செயல் பூரா என்ன எல்லாம் இங்கே தான் இருக்கு. செங்கொடி மரணத்தில் கலந்து கொண்டு விட்டு மாட்டு மாமிசம் தின்ற கொடுமைக்காரர்கள் இவர். செங்கொடி பிணம் எடுப்பதற்கு ஏண்டா உனக்கு சமமானவனை போய் பேச, ஒரு மாபெரும் ஆளுமையை ஒருமையில நீ பேசுறத நிறுத்திக்க. விஜய் வந்து சப்பான்காரர், கர்நாடகத்தில் வந்து ஒளிஞ்சிருந்து படிச்சவர் விஜய், அதனால இவருக்கு பிடிக்காதுங்க. வேற்றுமொழிக்காரர்ல வேற்று கிரகவாசினோட சொல்லிடுவார். தமிழர்களை பிளவுபடுத்தி வைத்திருக்கிற ஆர்எஸ்எஸ் கும்பலை எதிர்க்க திராணியற்ற இந்த சீமான் போன்ற தற்குறிகள் அண்ணன் திருமாவை பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்.
சார், நேற்று இன்னொரு பரபரப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தவெக எப்படி ஒரு கூட்டம் சேருதோ அதே மாதிரி இத்தனை நாளா வந்து naam tamilar katchi சீமான் அவர்களுக்கும் எப்போதுமே ஒரு கூட்டம் சேரும்ல, அதுல அந்த கூட்டத்துல பத்திரிகையாளர்கள் சந்திப்புல அவர் ஒரு இது தலைவர் thirumavalavan அவர்களை ஒருமையில நீ வா போ அப்படின்னு பேசினது இப்போ வெகுஜன மக்கள் கிட்ட ஒரு பெரிய ஒரு விமர்சனமா தான் சார் அது கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அது நீங்க பாத்தீங்களா? அதை பத்தின என்ன கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தலைவர் திருமா அவர்களுக்கு தேசிய தலைவர் அன்பொழுக பாடம் எடுத்து அனுப்பி வைத்து தமிழீழ தாயகத்தையும் தமிழ்நாட்டையும் ஒரு சேர பார்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அனுப்பி வைத்தார். சில மணித்துளிகளில் சந்தித்த சீமான் போன்ற தற்குறிகள் எல்லாம் தலைவனிடத்திலே பாடம் படித்திருந்தால் இது போன்ற ஒருமை வார்த்தைகளை பயன்படுத்தும்.
ஏன்னா தலைவர் திருமா அவர்கள் தேசிய தலைவரிடம் பாடம் கற்பித்துக் கொண்டவர். அவரே சொல்லுவார், என் தாய்க்கு அடுத்த தாயாக என் தலைவனை பார்க்கிறேன் என்று பெருமிதத்தோடு சொல்லுகிற பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன் தலைவர் திருமா. உனக்கெல்லாம் என்னடா யோக்கியதை இருக்குது திருமாவை வந்து அவன் இவன் பேசுறதுக்கு? நான் பேசுகிறேன்ல, எனக்கு தகுதி இருக்குது, என் கையால் சமைச்சு போட்டேன் உனக்கு, அதனால் பேசுவேன் நான்.
சமைச்சு போட்டா பேசணுமா சார்?
ஆமாம், தின்னால தின்னில்ல, ருசிக்க ருசிக்க தின்னில்ல, நான் பேசுவேன். ஏன்னா அந்த வழி எனக்கு இருக்கு. நீ என்ன நாடகம் நடிக்கிறாங்கிறது எனக்கு அத்தனையும் அத்துப்படி. எவ்வளவு பொய் பிராடுகளை பேசுவாங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். தலைவர் திருமாவை இன்னொரு முறை நீ சீண்டி பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன் அண்டவாளம் தண்டவாளம் அத்தனையும் அவுத்து விட வேண்டிய சூழல் வரும்.
அவர் இன்னொரு விஷயமும் அந்த கூட்டத்துல பேசுறாரே சார், பிஜேபி வந்து ஆஹ் திமுக வந்து ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி அப்படின்னு வந்து சொல்றாங்களே அப்படின்னா, ஆமா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அவர் எடுத்து சொல்றாருல. இடி அப்படின்னோடனே இங்கேருந்து மூணு வாட்டி இங்க பதறி போய் ஓடுனது யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே, சிஎம் அவர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் பேசும்போது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அங்க வந்து ஓகே அப்படின்ற அமைதியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தானே சார் இருந்தது.
இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி யார் யாருங்கிறத தமிழ்நாடு தீர்மானித்து கொண்டிருக்கிறது. அது கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரும். தலைவர் திருமா ஆர்எஸ்எஸ் கைக்கூலியா?
இப்ப இவங்க இருக்கும் கூட்டணியில இருக்கும் போதும் இல்ல சார், கூட்டணியில இருக்கும்போது கூட்டணி தர்மம் அப்படின்னு
அவருக்கு அவரை பற்றி ஒரு வார்த்தை எங்கேயாவது பேச முடியுமா? ம் கூட்டணியில் ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலிகள் தமிழ்நாட்டில் யார் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக மக்கள் இன்றைக்கு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு எல்லாமே தெரியுது, யார் யார் கைகோர்த்துருக்கிறா, எவன் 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 எவனோட கைகோர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டில் நிற்கிறான், யார் இதை பெ பெரியாரை எவன் வந்து மோசமாக பேசுகிறான். நான் கேட்குறேன், பெரியாரை நீ அவமானகரமாக பேசினால் அம்பேத்கரை நீ பேசிதான் ஆகணும். ஏன்னா அம்பேத்கருடைய கொள்கையும் பெரியாருடைய சித்தாந்தங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடியவை. அப்போ பெரியாரை திட்டானா அம்பேத்கரை ஏன் திட்டம் இருக்கிற ஓட்டு விழுகாதுனா? பெரியாரினுடைய தொண்டர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறான், அவன் போட்டால் என்ன போடாட்டி என்ன, அப்படி தானே உன்னுடைய அஜெண்டா. அப்போ யார் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி? சீமானா அல்லது திருமாவா அல்லது இந்த நாட்டின் முதலமைச்சரா?
இல்ல சார், இப்போ திருமா அவர்களும் வந்து என்டிகே சீமான் அவர்களை வந்து நீங்களும் ஆர்எஸ்எஸ் ஓட வந்து ஒரு கைக்கூலி அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு இல்ல சார்?
ஆமாம் ஆமாம், சீமான ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி தான். யார் இல்லைன்னு சொன்னால் மறுக்க முடியுமா? சாதி குடிபெருமை பேசுகிற அயோக்கியன் யார் தமிழ்நாட்டில்? சாதி ஒழித்தால் மட்டுமே தமிழ் தேசியம் வெல்ல முடியும் என்பதை பறைசாற்றுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், அதன் தலைவர் திருமா. நீங்கள் அப்படி பறைசாற்ற முடியுமா? தமிழ் தேசியம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல தமிழ் தேசியத்துக்கு எல்லை வரையறை இது, அது தெரியுமா? அதான் திருமா அண்ணன் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? தமிழ் தேசியம் சொன்னால் தேர்தலே நிற்க முடியாது, நீ இந்திய ஏகாதிபத்தியத்தை ஏற்றாக வேண்டும், இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றாக வேண்டும், அப்படி ஏற்க மறுத்தால் நீ சட்டமன்றத்திலேயே நாடாளுமன்றத்திலே போட்டியிடவே முடியாது. அது இந்திய ஜனநாயகம். தமிழ் தேசியம் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரானதால் தேர்தலையும் நிற்க முடியாது, இந்த சட்டத்தின்படியும் நீ நடக்க முடியாது என்பதை தோலுரித்து காட்டியிருக்கிறார். ஒரு வகுப்படுத்திருக்கிறார் தலைவர் திருமாவர்கள். அப்ப கூட உனக்கு புத்தி வரல. தமிழ் தேசியத்தினுடைய எல்லை வரையறைகளை தீர்மானித்து விட்டு தமிழ் தேசியம் பேசணும். முதல்ல தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்திற்கு எதிரானது. இந்திய தேசியம் என்பது தொடர்ச்சியாக தமிழர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தால் இந்திய தேசியத்திடமிருந்து இன விடுதலை பெறுகிற ஒரு முயற்சி தான் தமிழ் தேசிய விடுதலை. இதைத்தான் அண்ணன் திருமா தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அப்போலேருந்தே சொல்றாங்களே. அப்ப நீ பேசுற தமிழ் தேசியம் என்ன போலித்தனமானதானே? யாரையோ ஏமாற்றுகிறாய் நீ.
யார் வந்தாலுமே
ஏன் வந்து தேசிய தலைவன் வந்து இந்திய அரசியலுக்குள்ள நுழையல தெரியுமா? இது கரடு முரடான அரசியல், இதுக்குள்ள பார்ப்பனிய அரசியல் புகுந்திருக்கிறது, ஆரிய அரசியல் விளையாடுகிறது, இதுக்குள்ள நாம மூக்க நுழைக்கக்கூடாதுன்னா தேசிய தலைவன் சற்று வெளியே ஒதுங்கியே நின்னார். அந்த தலைவன் ஒதுங்கி நின்னதை பார்த்து கூட உனக்கு புத்தி வரல, மூளை இல்லை. ஏன் இந்திய தேசியத்தை பிரபாகரன் வந்து ஆதரிக்கவில்லை, எதிர்க்கவில்லை? அவருக்கு தெரியும் இந்திய அரசியல் எந்த நோக்கத்திற்காக விளையாடுகிறது என்பதை அறிந்துதான் தேசிய தலைவன் இந்திய அரசியலுக்குள்ளேயே நுழையவில்லை. ஆனால் தேசிய தலைவனிடம் பாடம் கற்பித்திருந்தால், தேசிய தலைவனோடு மணிக்கணக்கில் நாள் கணக்கில் அவரோடு பழகியிருந்தால் உனக்கு அவருடைய சிந்தனை ஆற்றல் கொஞ்சமாவது உனக்கு தெரியும். நீ சில மணித்துளிகளில் சந்தித்து விட்டு வந்து தேசிய தலைவனை நீ வந்து பேசுவது என்பது சரியான அபத்தமான செயல். ஒன்று. ரெண்டாவது, தலைவர் திருமா என்ன சொல்றாருன்னு சொன்னா, பல மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன் தலைவரோடு, நீண்ட நெடிய உரையை ஆற்றியிருக்கிறேன், என்னிடம் சில விடயங்களை சொல்லிதான் அனுப்பினார். ஒரு இலையில போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். நான் பகட்டு வார்த்தை சொல்லவில்லை, பொய்யாக பேசவில்லை, திரித்து கூறவில்லை. எனக்கு மாமிசத்தை கொண்டாந்து வச்சாங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு தலைவன் சொன்னாங்க, இது சைவ சிறுத்தையான்னு கேட்டார். அடுத்து ராசபக்சேவை எம்பிக்கள் குழு சென்று சந்தித்த போது ஒரு எம்பியாக அவர் போனதை அழகாக சொன்னாங்க அண்ணன். என்ன சொன்னாங்கன்னா, ராசபக்சே கை குலுக்கிட்டார், நீனும் பிரபாகரனோட இருந்திருந்தால் உன்னையும் சுட்டு கொண்டிருப்பேன்னா. உடனே டிஆர் பாலுக்கிட்ட பார்த்து சொல்லியிருக்கிறாரு, இவர் வந்து அவங்க ஆளுலோ, ராசபக்சே புரிஞ்சது உனக்கு புரியலையேன்னு கேட்டார். உண்மைதானே? அவனுக்கு எதிரி யார் என்பதை அவன் தீர்மானித்து வைத்திருந்தான். ஆனால் உனக்கு யார் துரோகி என்பதை இன்னும் தீர்மானிக்காமல் இருக்கிற, அதான் பிரச்சனை.
அழகாக மென்மையாக தலைவர் திருமா அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டில் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதை தோலுரித்து காட்டியிருக்கார். அதனால தான் வந்து இந்த தமிழ் தேசியம் என்பது பொதுவாகவே தியாக தீபம் திலீபனுடைய நினைவு நாளை விடுதலை சிறுத்தைகள் அழகாக கொண்டாடுவாங்க. அவர் ஒரு நல்ல தலைவனுக்குரிய மரியாதையை அவர்கள் செலுத்துவார்கள். அந்த நிகழ்வில் தலைவர் திருமா பேசுகிற போது அந்த பேச்சை நான் உன்னிப்பாக கவனித்தேன். எவ்வளவு தெளிவான அரசியல் பாடம், அந்த மாதிரி உன்னால் எடுக்க முடியுமா? அந்த தகுதி உனக்கு இருக்கா? எந்த தகுதியும் இல்லாதவன் இந்த தலைவனை பற்றி அவன் இவன் ஒருமையில் பேசினான்னு சொன்னால் நரம்பில்லாத நாக்கு எது வேணுமானாலும் பேசும் என்பதற்கு அடையாளமா? நாங்களும் தடித்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் பயன்படுத்துவேன் தெரியுமா? நீ செஞ்ச செயல் பூரா என்ன எல்லாம் இங்கே தான் இருக்கு. செங்கொடி மரணத்தில் கலந்து கொண்டு விட்டு மாட்டு மாமிசம் தின்ற கொடுமைக்காரர்கள் இவர்கள். செங்கொடி பிணம் எடுப்பதற்கு முன்னாலேயே கருவாடை சுட்டு தின்ன கயவர்கள் இவர்கள். செங்கொடி மரணத்தி தன் மேனியிலே மண்ணெண்ணையை ஊற்றி கொளுத்தி கொண்டு தீ காயங்களோடு இறந்து போய் கிடந்து கிடக்கிற போது இவர்கள் ஆட்டு ஈரலை வறுத்து தர சொல்லி தின்னவர்கள். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் திம்பியா போய் ஒரு ஓரமாக அடுப்பிடிக்கல நுழைஞ்சிட்டு ஆட்டுக்கறி வறுவலும் கருவாடு வறுவலும் செய்ய செய்வியா நீ? அவ்வளோ அயோக்கியத்தனமான தமிழ் தேசியவாதி, போலி தமிழ் தேசியவாதி. அதெல்லாம் பேசுறதுக்கு இந்த தேசத்தில் ஏட்டா உனக்கு சமமானவனை போய் பேசு. ஒரு மாபெரும் ஆளுமையை ஒருமையில் நீ பேசுகிறத நிறுத்திக்க. நாங்கள் ஒருமையில் பேசினா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பேசக்கூடாது. ஏன்னா நாங்கள் என் தேசிய தலைவனின் கொள்கை வழி பிள்ளைகள் தான்.
அவரும் வந்து திமுக மேல நிறைய விமர்சனம் வச்சாருல்ல சார், நீங்களும் அந்த பேட்டியை பார்த்திருப்பீங்க. இடி ரைடு பத்தி இங்க பேசும்போது இடி அப்படின்னோடனே இங்க மூணு வாட்டி போய் சிஎம் அவர்கள் போய் பார்த்ததெல்லாம் ஒரு பெரிய ஒரு விமர்சனமா தானே சார் இங்க பார்க்கப்படுது. அது
அது திமுக கேட்டிருக்கிறார், திமுக பதில் சொல்லட்டும். ஏன் அவங்க டெல்லிக்கு போனாங்க, எதுக்கு?
இவர் ஆட்சியில இருக்கும்போது அவர் அவர் பேசுறதும் அவர் ஆட்சியில இருக்கும்போது இவர் பேசுறதும்ன்றது ஒரு தொடர்கதையா இருக்கு அப்படின்றதையும் அவர் வந்து விமர்சனமா வச்சிருக்காரே சார்.
இல்லை இப்போ
திருமா அவர்களை வந்து சாடி தானே சார் அவர் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
இல்லை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ எத்தனை காலத்துக்கு பேச போகிற? இன்னொரு ஆறு மாதம் பேசுவேன். வாய் கொழுப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்கிறது எல்லோருக்கும் தெரியும். எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டங்கிற திமிரை நீ பேசிக்கிட்டு இருக்கிற. அடுத்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வாக்கை வாங்க போனதுக்கு அப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம்.
அவ்வளவுதான் வாங்குவாருன்றீங்களா சார்?
அவ்வளோதான் வாங்குவார். விஜய் அவர்களுடைய வருகையால் முதல் விக்கெட்டு காலி சீமான். ரெண்டாவது விக்கெட்டை அப்புறம் பேசுவோம்.
விஜய் அவர்களையே வந்து அவரு சாடி தான் சார் பேசுறாரு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு.
விஜய் வந்து தெரியாதவங்களுக்கு, விஜய் வந்து சப்பான்காரர், கர்நாடகத்தில் வந்து ஒளிஞ்சிருந்து படித்தவர் விஜய். அதனால் இவருக்கு பிடிக்காதுங்க.
வேற்றுமொழிக்காரர்ல வேற்று கிரகவாசின்னு கூட சொல்லிடுவார். இவர் மட்டும்தான் உண்மையான தமிழ் ரத்தம், உண்மையான தமிழச்சி மார்பில் பால் குடிச்சவர். விஜய் நான்லாம் வந்து போலித்தனமான, நான் வந்து தெரியாதவங்களுக்கு தென்னாப்பிரிக்காவில் வந்து வந்தேன், அதான் கருப்பாக இருக்கிறேன், அங்கேருந்து வந்த வேணாம், கேவலம். அற்புத தமிழராக வளர்ந்து வருகிற விஜயை ஆதரிக்க உங்களுக்கு துப்பு இல்லை. இவ்வளோ நாளாக திராவிடம் அப்படிங்கிறதை எதிர்த்து, திராவிடத்திற்குள்ளே இருக்கிற கலைஞரை எதிர்த்து, கலைஞருடைய பிள்ளைகளை எதிர்த்து பேசின இந்த நாக்கு இப்போ அவங்களெல்லாம் வாழ்த்துதா என்னன்னு தெரியல. இப்போ அன்னை திருமாக்கிட்ட வந்து நிற்கிது. உங்களுக்கு மூர்க்கம் இருந்தால், உங்களுக்கு எதிர்க்க திராணி இருந்தால், தமிழர்களை பிளவுபடுத்தி வைத்திருக்கிற ஆர்எஸ்எஸ் கும்பலை எதிர்க்க திராணியற்ற இந்த சீமான் போன்ற தற்குறிகள் அண்ணன் திருமாவை பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்கள்.
Fine sir. உண்மையாவே அவர் தொடர்ந்து இந்த மாதிரி நீ வா போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வைக்கிறது அப்படின்றது உண்மையாவே ஆஹ் அவரை ஃபாலோ பண்றவர், அவரை உண்மையாவே தலைவராக ஏத்துக்கிட்டவங்க மனசுல வந்து உண்மையா ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய அதிருப்தியை கிரியேட் பண்ணியிருக்குன்னு தான் சார் சொல்லணும். உண்மையாவே உங்களோட நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நெருப்புடா.